தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர், பயப்படாதே. மத்தேயு 20:16. இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். கிறிஸ்தவம் என்றாலே சிறு கூட்டம்தான். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒன்றான மெய்தேவனாகிய யெகோவா தேவனை வழிபட்டவர்களும் சிறு கூட்டமாகிய இஸ்ரவேலர்தான். அவர்களும் பின்னர் சடங்காச்சாரங்களுக்குள்ளும் மத துஷ்பிரயோகங்களுக்குள்ளும் விழுந்து போய்விட்டனர். அதனால் அவர்கள் பிந்தினோராகிவிட்டனர். பிந்தினோராக வந்த நாம் இப்போது முந்தினோர்களாகிவிட்டோம். அதாவது ஒன்றான மெய் தெய்வத்தை அறிந்து கொண்டோம். அதனால் நாம் அவரை போல வாழ்ந்து முந்தின ஜனக்கூட்டத்தை பின்னுக்கு தள்ளிவிட்டு பரலோகத்தை நோக்கிய பயணத்தில் முன்னேறி கொண்டே செல்கிறோம். உலகத்திலும் உலகத்திலுள்ள காரியங்களிலும் தங்களை நிலைநிறுத்தி கொள்ளுகிறவர்கள் எப்போதுமே பின்தங்கி பின்னோக்கியே போய்கொண்டிருக்கிறார்கள். நமது இறுதி இலக்கு பரலோகம் என்பதை மறந்து போய்விடுகிறார்கள். அதனால்தான் நாம் கீழானதை நாடாமல் மேலானதை நாட வேண்டும் என்று பைபிள் நமக்கு சொல்கிறது. மேலானதை நாடுகிறவர்கள் மட்டுமே முந்தினவர்களாக இருக்கின்றனர். இன்று உலகத்திலேயே அதிகமானோர் பின்பற்றுகிறவர்களின் மதமாக கிறிஸ்தவ மதம் இருந்தாலும் உண்மையாகவே கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் என்று பார்க்கும்போது வெகு சிலர் தான் உள்ளனர். இந்த வெகு சிலராக இருக்கும் கூட்டத்தவர்களுக்கு பெரும் கூட்டத்தவரை கண்டால் பயமாக இருக்கலாம். பெரும் கூட்டம் உலகத்தையும் உலகத்தின் காரியத்தையும் பின்பற்றி மிகவும் அநியாயமாக நடந்து செழித்து கொழுத்து போய் இருக்கிறதே, பரலோகத்தை மட்டுமே இலக்காக வைத்து பாவம் செய்யாமல் நீதியும் நியாயமுமாக நடக்கிற நாம் இந்த பூமியிலே சிறுமைப்பட்டவர்களைப் போல காணப்படுகிறோமே என்ற கலக்கம் ஏற்படலாம். ஒருவேளை இந்த சிறு கூட்டத்திலிருந்து விலகி பெருங்கூட்டத்தோடு சேர்ந்து விடலாமா என்று கூட தோன்றலாம். அப்படி ஒரு முடிவை எடுக்காதிருக்க தேவன் உதவி செய்வாராக. இந்த பூமியிலே நாம் சிறு கூட்டமாக இருந்தாலும் தேவனோடும் அவருடைய கோடான கோடி தூதர்களோடும் நாம் பரலோகத்தில் மகிழ்ச்சியாக வாழலாம். அற்பமான உலக சந்தோஷத்திற்காக அற்புத தேவனையும் அவரது ராஜ்யத்தையும் இழந்து போய்விடாதிருப்போம். நாம் எப்போதும் முந்தினவர்களாகவே இருப்போம். பரலோகத்தை சுதந்தரிப்போம். உங்கள் வாழ்வில் உலகத்தினால் இழுக்கப்பட்டு பிந்தினோர் போல இருப்பதாக உணர்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சிலர்தான். உங்களையும் தேவன் தமது ராஜ்யத்திற்காக தெரிந்து கொள்வார். நீங்கள் இம்மையிலும் மறுமையிலும் தேவனுக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.